அன்பான மகர ராசி நேயர்களே, பிறந்துள்ள தமிழ் புத்தாண்டு ஹேவிளம்பி வருடத்திற்கான ராசி பலன்களை உங்களுக்கு பார்க்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் ராசிக்கு 9இல் உள்ள குரு செப்டம்பர் 1 10ஆம் இடமான துலாம் ராசிக்கு செல்கிறார். அவர் 2018 பிப்ரவரி 13 11ஆம் இடமான விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். 8ஆம் இடமான சிம்மத்தில் உள்ள ராகு ஜூலை 26ஆம் தேதி 7ஆம் இடமான கடகத்திற்கு மாறுகிறார். 2ஆம் இடமான கும்பத்தில் உள்ள கேது ஜூலை 26 உள்ள ராசிக்கு வருகிறார். ராசிக்கு 11ஆம் இடமான விருச்சிகத்தில் உள்ள சனி டிசம்பர் 18 தனுசு ராசிக்கு மாறுகிறார். இந்த கிரக நிலையின் அடிப்படையில் உங்களுடைய ராசி பலன்களை காணலாம். முதலாவதாக ஏப்ரல் 11 முதல் ஜூலை 31 வரைக்கும் உள்ள ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் பொற்காலம் என்ற அளவுக்கு வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சியில் வெற்றி உண்டாகும். சமூகத்தில் மதிப்பு உயரும். குடும்ப தேவை பூர்த்தியாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேம்படும். உறவினர் உதவிகரமாக இருப்பர். சுப நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேறும். பெண்களால் மேன்மை கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்க யோகம் உண்டு. வாகனம் வாங்கவும் யோகம் உண்டு. பணியாளர்கள் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கப் பெறுவர். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அமோக லாபம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சி வெற்றி பெறும். கலைஞர்கள் புகழ் பாராட்டுகள் பெற்று மகிழ்வர். புதிய ஒப்பந்தம் எளிதில் கிடைக்கும். அரசியல்வாதிகள் மேம்பாடு காண்பர். மாணவர்கள் கல்வி வளர்ச்சி பெறுவர். விவசாயிகள் நவீன விவசாயத்தில் ஈடுபட்டு வருமானம் அடைவர். பெண்கள் வாழ்வில் குதூகலம் காண்பர். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய காலகட்டமாகும். இனி ஆகஸ்ட் 1 முதல் 2018 ஜனவரி 31 வரைக்கும் உள்ள காலகட்ட ராசி பலன்களை பார்க்கலாம். குரு சாதகமற்று இருப்பதால் தடைகள் குறுக்கிடலாம். ஆனால் அதை சாமர்த்தியமாக நீங்கள் முறியடிப்பீர்கள். பொன் பொருள் சேரும். உறவினர் வருகையால் நன்மை கிடைக்கும். பணியாளர்கள் பணிச்சுமைக்கு ஆளாவர். விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே கோரிக்கை நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் முதலீட்டை அதிகப்படுத்த வேண்டாம். கடந்த கால உழைப்பின் பயனாக சீரான ஆதாயம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் விடாமுயற்சியால் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எதிர்பார்ப்பு இன்றி உழைக்க நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் அக்கறை தேவை. விவசாயிகள் உழைப்பிற்கேற்ப வருமானம் காண்பர். அடுத்ததாக 2018 பிப்ரவரி 1 முதல் ஏப்ரல் 13 வரைக்கும் உள்ள ராசி பலன்களை பார்க்கலாம். குருவின் பலத்தால் சமூக மதிப்பு உயரும். புதிய வீடு மனை வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட திருமணம் இனிதே நடந்தேறும். பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சேமிக்கும் விதத்தில் லாபம் கிடைக்கும். அரசு வகையில் உதவி கிடைக்கும். கலைஞர்களுக்கு எளிதில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகள் பதவி பெற்று மகிழ்வர். மாணவர்கள் கல்வி வளர்ச்சி காண்பர்.
விவசாயிகளுக்கு அதிக மகசூல் கிடைக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாக அமையும். பெண்கள் கணவரின் அன்புக்கு உரியவராவர். பிறந்த வீட்டினரின் உதவி கிடைக்கும். உங்களுடைய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுவுக்கு அர்ச்சனை, சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு எழுதிவோம். செல்ல வேண்டிய கோவில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில். நன்றி நண்பர்களே. இதேபோல் உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை, லைக் பண்ணாலே போதும். நன்றி, வணக்கம்.